நான்வெஜ்லேயே எனக்கு பிடிச்சது ஃபிஷ் தான். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஃபிஷ் தான் நல்லாவே பிடிக்கும். மீன் சாப்பிட்றதுன்னா அவ்வளோ இஷ்டம். மீன் கறியில் போட்டு சாப்பிட்றத விட ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுனா அவ்வளோ பிடிக்கும். கூட மீன் ஃப்ரை இல்லைன்னா சாப்பிட்டது போலேயே அன்னைக்கு திருப்தி இருக்காது. அதனாலேயே மீன் வந்துட்டு ரெண்டு துண்டாவது எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது. அன்னைக்கு மீன் வந்துட்டு சூற மீன் தான் வாங்கியிருந்தேன். அதை எங்கள் ஊர் ஸ்டைலில் வறுத்து அரைச்சி தான் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். மல்லி, வெந்தயம், நல்ல மிளகு, பெருஞ்சீரகம், வத்தல் மிளகாய், அப்புறமா சின்ன உள்ளி, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மண் சட்டியில் பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, முருங்கைக்காய் இல்லாட்டா கத்திரிக்காய் ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ், அப்புறமா அரைச்சி வச்சிருக்க விழுதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்தா வறுத்து அரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறமா ஃபிஷ்ஷும் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு டே மீன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரைன்னு வச்சு முடிச்சாச்சு. அப்புறமா இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.